Guruhulan YouTube channel.
Hi guys, நான் உங்கள் குருவன். நான் மீண்டும் ஒரு யூடியூப் வீடியோனூடாக இணைந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் இந்த யாழ் ராட்சிய கதைகள் பார்த்து கொண்டிருந்தோம். இவ்வாறைய காலங்கள் போய்கொண்டிருக்கின்ற பொழுது இந்த தமிழ்நாட்டிலே இந்த படையெடுப்புகள் நடக்கின்றது. அதாவது புற மாநில படையெடுப்புகள், அந்நிய படையெடுப்புகள் என்று சொல்லி நடக்கின்றது. அப்போ அவ்வாறு இருக்கின்ற பொழுது இந்த அரசகேசரி என்பவர் அவர் அந்த குறிப்பிட்ட அந்த தேசத்தினுடைய ஒரு மந்திரியாக இருக்கிறார். அப்போ இந்த போர் சூழல் ஏற்படுகின்ற பொழுது என்ன நடக்குன்னா, அந்த அரசன் சொல்லுகிறார் என்னென்றால், நீ ஒரு படிப்பில் சிறந்தவனாக இருக்கிறாய், உனக்கு எல்லா மொழி, அதை இப்போ அந்த இந்திய தேசத்தில் இருக்கின்ற அந்த பக்கத்து பக்கத்து இடங்களில் இருக்கிற அந்த மொழிகள் எல்லாம் தெரியும். அப்போ அதுகளில் ஒரு பாண்டித்யம் பெற்ற அந்த அவரது வயசிலே பாண்டித்யம் பெற்ற ஒரு மந்திரி. அப்போ அந்த அரசன் சொல்லுகிறான் என்னென்றால், நீ எப்படியாவது தப்பி விடன்னு சொல்லி, ஏனென்றால் நான் உன்னில் மிகவும் மரியாதை வைத்திருக்கின்றேன், ஆகவே நீ போரில் கொல்லப்படுவதோ, உனக்கும் போரை பற்றி பெருசாக ஒன்றும் தெரியாது, நீ போரில் கொல்லப்படுவதை நாங்கள் விரும்பவில்லை. ஏதோ ஒரு காலத்தில் உயிரோடு இருந்தால் எங்களுடைய ராஜ்யத்துக்கு நீங்களே மந்திரியாக வரலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் தற்காலிகமாக இந்த இடத்தை விட்டு நீங்கள் போங்கள்னு சொல்லி அந்த அரசனே ஒரு விண்ணப்பம் கொடுக்கின்றான். ஏனென்றால் அந்த அரசேசரியை வந்து அவ்வளத்துக்கு அந்த அரசன் வந்து என்றால் ஒரு மொழி பாண்டித்தியம் இருக்கின்ற ஒரு நபர் என்ற படியால் இப்போ இவர் எங்களுக்கு இறந்து விட்டால் இனி வருகின்ற தனது மகன் சந்ததியோ வேறு அடுத்தடுத்த அரச குடும்பத்துக்கு ஒரு நல்ல மந்திரி ஒரு ஆள் கிடைக்க மாட்டார்னு சொல்லி என்ற மொழி திறமை இருக்கின்றபடியால். அப்போ சரி, இப்படி யாழ் ராஜ்யம் இருக்கின்றது, அங்கே நீர்வேலி என்று சொல்லப்படுகின்ற இடம் இருக்கின்றது. அந்த ஊரில் பரராஜசேகரன், இவனும் பரராஜசேகரனும் எனக்கு தெரிந்தவரே ஒரு நல்ல மனிதர் தான். நீங்கள் அவரிடத்தில் பணிபுரியுங்கள், இந்த பிரச்சனை முடிந்த அப்புறம் நீங்கள் வேணுமென்றால் எக்கணவும் வரலாம், உங்களுடைய குடும்பம் எக்கணவும் வரலாம், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி, அப்போ அரசகேசரி பார்க்குற, சரி மன்னரை இவ்வாறு கூறிவிட்டார், அப்புறம் இலங்கை நோக்கி போவோம், இப்படி போர் சூழலுக்குள்ள சிக்கி கொண்டால் அரசகேசரியோட தகப்பன். அவையில் என்ன செய்யணும் என்றால், சரி இப்போ அரசரை வந்து இப்படி சொல்லி போட்டார், அப்போ நாங்கள் இந்த நீர்வேலி பகுதியை நோக்கி போவோம், அது எங்கே இருக்குன்னு கேட்டு கேட்டு அதாவது இந்த யாழ் மண்ணிலே இருக்கின்றதாம்னு சொல்லி அதான் வந்து இப்போ அந்த அரசகேசரி பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது, ஒரு இறக்கத்துக்குள்ளால போக வேணும் அந்த கோயிலுக்கு. அந்த கோயில் வந்து பிற்காலத்தில் இந்த அரசகேசரி அவர்கள் மன்னராக இருக்கின்ற பொழுது கட்டுவிக்கப்பட்ட, சரி அது புற வரும், அந்த பின்னால் வருகின்ற அந்த கதையில் வரும். அப்போ இப்போ இவரை சொல்லியாச்சு போக சொல்லி, சரி அப்போ இவர் தனக்கு கொஞ்சம் தெரிஞ்ச உறவினர்கள், மற்றது தகப்பன், மற்றது அவைகளுடைய எல்லாரும் அவருக்கு தெரிஞ்ச கொஞ்சம் இருந்த சனத்தோட இவர் இலங்கையை நோக்கி புறப்படுகிறார். சரி, ஒரு காலத்தில் நான் இந்த தேசம் போவோம், தற்காலிகமாக இவர் சொல்லி இருக்கிறார், இப்படி ஒரு மன்னர் ஒரு ஆள் இருக்கிறார், அங்கே போய் வேலை கேட்போம். அப்போ இவரும் அந்த பர்ராயசரையும் ஏதோ ஒரு காலத்தில் ஏதோ சிலர் உறவினர் என்று சொல்கிறார்கள், அது எந்த வகையில் என்று தெரியவில்லை. ஆனால் இந்த மரகதவல்லி, அதாவது இந்த பரநிருபசிங்கனுடைய தங்கையான மரகதவல்லியை மணம் முடித்தா பிறகுதான் அவர்கள் சொந்தமாக வந்தார்கள் என்று சொல்லி நான் நினைக்கின்றேன். இதில் எனக்கு ஒரு சிறு குழப்பங்கள் இருந்தாலும் சரி, இப்போ இவர் வந்து விட்டார். அப்போ வந்த உடனே இவருக்கு ஒரு வேலை கொடுக்கணும். அப்போ பர்ராசகர்ன்ட்டு அதாவது இந்த அரண்மனையை நோக்கி போகின்றார். சரி ஐயா, இந்த அரண்மனை எங்கே இருக்கிறார், தான் போக வேண்டும். அப்போ இவர் விசாரித்து விசாரித்து இந்த அரண்மனையை தேடி போகின்றார். அப்போ ஏற்கனவே இந்த தகவல் போய்விட்டது, இப்படி அரசகேசரி என்று சொல்லி ஒருத்தர் வருகிறார். அவருக்கு பார்த்து அவர் படித்த ஒரு நபர் என்றபடியால் நீங்கள் அந்த அரண்மனை புலவராக அவருக்கு வேலை கொடுங்களன்னு சொல்லி ஏற்கனவே அந்த போர் நடக்கிற சூழலில் இருக்கிற அந்த மன்னன் ஒரு ஓலைச்சுவடி கொடுத்து விடுகிறார். பழைய காலத்தில் ஓலைச்சுவடி அல்லது இந்த துணியில் மடித்துத்தான் கொடுப்பார்கள். வந்து துணியில் மடித்துத்தான் கொடுப்பார்கள். ஒரு ஒரு அவசர செய்த துணி, இவ்வாறு எழுதி கொடுப்ப தனி மன்னருக்கு மட்டும் இருக்கும், அல்லது ஒரு இளவரசியால் கொடுக்கப்படுகின்ற இது. இப்போ சரி, இப்போ இவர்கிட்ட ஒரு ஓலைச்சுவடியில் அந்த எழுத்தாணிகளை வச்சு தான் பழைய காலத்தில் எழுதுறது. அப்போ அதால் எழுதி கொடுத்து விட்டாச்சு. அந்த ஓலை முறிய அந்த உடைஞ்சு போகக்கூடாது, உடைஞ்சு போனால் அது இந்த தகவல் இல்லைன்னு சொல்லி அர்த்தம். அப்போ அதை அப்படியே கொண்டு போய் கொடுக்க வேணும். அப்போ இவர் என்ன செய்கிறான்டா, பரராஜர்கிட்ட வந்து கொடுக்குறார். இப்படி தான் இப்படி இந்தியாவிலேருந்து வந்திருக்கிறேன், அதாவது இந்த தமிழகத்திலேருந்து வந்திருக்கிறேன். இப்போ கொடுத்த உடனே சரி மன்னரும் எங்களுக்கு ஒரு புலவர் ஒரு ஆள் தேவைப்படுகின்றார், எழுத்து வேலை இருக்குன்னு சொல்லி இப்போ தற்பொழுது ஆட்கள் எங்களுக்கு வேண்டும். அப்போ நீங்கள் அந்த எழுத்து வேலைகளை வந்து உங்களால் செய்ய முடியுமோ? ஓம், தாராளமாக. நான் அந்த வேலை தான் மந்திரியாக அங்கே இருந்த பொழுது செய்து கொண்டிருந்தேன். நான் என்னுடைய மன்னருக்கும் என்னை சரியாக விருப்பம், எனக்கு அது வளமையாக செய்கின்ற ஒரு வேலைதான். தங்கள் பாக்கியம். சரி, அப்போ இவருக்கு சந்தோஷம். இப்போ இங்கே வேலை கிடைச்சிட்டு, என்ன வேலை? புலவர் வேலை. அதாவது ஒரு விடயங்களை சொல்லுகின்ற பொழுது அதை எழுதுதல், இல்லாத ஒரு பிரதியாக்கம் செய்தல். அப்போ இந்த பழைய காலத்தில் இந்த ஏடுகளில் இப்போ ஒரு விடயம் ஒன்று இருக்கும், அதை என்ன செய்யணும்னா கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷம் 50 வருஷத்துக்கு வரை ஒரு ஓலைச்சுவடி இருக்கும். அப்போ அதை என்ன செய்யணும் என்றால் இவ அந்த அதை பார்த்து பார்த்து திருப்பி எழுதி வைக்கிறோம். இப்போ நாங்கள் சொல்கிறோம் இல்லையே, ஃபோட்டோ காப்பி எடுக்கிறோம் நெட்டில். இப்போ கணக்கு விஷயங்கள் இருக்குது, நெட்டில் போடலாம், ஃபோட்டோ காப்பி எடுக்கலாம், இல்லாட்ட பிளாக் ஸ்பாட் போடலாம். இப்போ பழைய காலத்தில் வந்து இப்படித்தான், இதுதான் முறை. இப்போ இவ்வாறான முறை தான் பழைய காலத்தில் இருந்தது. அப்போ அதை பேதாண்டு எழுதி வச்சிருந்தால் ஒன்று சில விட அரண்மனை சார்ந்த ஒருவரிடம் இருக்கும், அல்லாட்டல் இப்போ எங்கே அது கொடுக்கப்பட வேண்டி இருக்கும் அந்த இடத்துல கொடுத்து வைப்பார்கள். சரி, அப்போ இப்போ அரசகேசரி அவரும் வந்து விட்டார். அப்போ அவர் தன்னுடைய இப்போ மன்னர் சொல்லுகின்ற அந்த எழுத்து வேலையெல்லாம் இப்போ அரசகேசரி அவர் இப்போ புலவராக வேலை செய்கின்றார். அப்போ அரசகேசரி புலவர். இப்போ என்னென்னா அந்த இப்போ ஒரு நபருக்கு வந்து அவருடைய பதவி நிலை கூடுகின்ற பொழுது அவருக்குரிய டைட்டில்களும் மாறும். இப்போ புலவராக இருக்கலாம், புலவருக்கு அந்த வேலை அது மட்டும் அதை விட வேறு இன்னொரு வேலை செய்ய தெரியும் என்றால் அந்த வேலையை சில வேளை அவர் தற்காலிகமாக செஞ்சு கொடுக்கலாம். அவர் அரசர் சொன்னால் அதை விரும்பின ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம். பிறகு அங்கு ஒரு விடயத்தில் ஒரு கூடுதலாக ஒரு படிநிலைக்கு போகின்ற பொழுது முதலி என்கின்ற பட்டம் இருக்கும்.
அதாவது இந்த போர்த்துகேயர் வந்தா பிறகு இவையெல்லாம் கேட்டு பார்த்து அந்த ராசா என்ற டைட்டில் பின்னால் போடலாம்னு சொல்லி அதில் நீங்கள் போடலாம். ராசாக்கு என்ன அர்த்தம்? அரசன். அதில் நீங்கள் போடலாம். முதலி என்றால் முதன்மையானவர் அப்படி என்று சொல்லியே நீங்கள் இந்த டைட்டில் போடலாம் என்று பிற்காலத்தில் வந்து இந்த போர்த்துகேயர் அவங்க சொல்கிறாங்க. அப்போ இவர் புலவராக வேலை செஞ்சு கொண்டிருக்கார் இங்கே. அப்போ இந்த காசி, அதாவது இந்த பர்ராயசேகரனுடைய இரண்டாவது மகனான காசி, அவன் தனது இந்த போர்க்கலைகள் அதுகள் கொஞ்சம் கற்று இந்த நயினார் என்ற படிநிலைக்கு போகின்றான். அதாவது இந்த பழைய காலத்து இந்த தேவார பாட்டுகளில் வரும் பூதப்படையுடன் பொழிய வருவார். அது சிவபெருமான் தான் அந்த படைக்கு ஹெட்டாக பழைய காலத்தில் இருந்தவர் என்று சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த இதுக்காக அதுக்கு நயினார் என்று சொல்லி பேர் அந்த படைக்கு. அதாவது வந்து இப்போ தளபதி முன்னால் போனார் என்றால் பின்னுக்கு அரசர் வருவார். அதுக்கு முன்னால் இருக்கிற படை பேர் நயினார் படை. அதுக்கு பிறகு ஒரு ஒரு படைப்பிரிவுகள் அவையின் திறமைகளுக்கு ஏற்றபடி, அவையின் ஆயுத பாவனைகளுக்கு ஏற்றபடி முன்னால் பின்னால் பின்னுக்கு அங்கே இங்கேன்னு சொல்லி பழைய காலத்தில் இந்த அரசர் விடுவது வழக்கம். ஓ, இன்ன படை இன்ன லைனில் இருக்க வேணும், இன்ன படை இன்ன லைனில் இருக்கணும்னு சொல்லி. சரி, அப்போ இந்த பெரியருக்கு என்ன நடக்கிற? சரி, ஓகே. பழைய காலத்தில் இந்த பண்டாரம் என்று சொல்லப்படுகின்றது. எல்லாரும் நினைத்துக் கொள்வார்கள் இந்த பூமாலை கட்டுற சனத்தை தான் பண்டாரம் என்று சொல்லுவார்கள் சொல்லி. அவ்வாறு இல்லை, இன்னும் ஒரு வகையான பண்டாரம் இருக்குது. அது என்னென்றால் இந்த உடியாராக்கள் சேகரித்து கொடுக்கின்ற அந்த காசை பத்திரமாக பாதுகாக்கின்ற என்று சொல்லி இன்னொரு அர்த்தம் அதுக்கு இருக்குது. புலையாக விலகிக் கொள்ளார்கள். அவர்களை பண்டாரம் என்றான் சொல்லுவார்கள் அந்த காலத்தில். அதாவது களஞ்சிய பொறுப்பாளர் என்று இதுன்ற அர்த்தம். சரியா? அதாவது வந்து இப்போ உடையாராக்கள் வந்து சேர்த்து கொடுக்குற காசை இவர் பத்திரமா அந்த இடத்துல வச்சிருப்பார். அப்போ சில அரசர் வந்து அந்த இடத்துல வந்து காசுகள் வந்து எடுத்து கொண்டு போவார்கள். அல்லது இந்த முதலியாக நியமிக்கப்பட்ட அந்த நபர் இருக்கிறார், அவர் எடுத்து கொண்டு போவார். இல்லாட்டில் சரி, இப்போ உடையார் என்று சொல்லுகின்ற அந்த டைட்டிலுக்கும் ஹெட் இருப்பினும் நயினார் என்று சொல்கிறாங்களும் அதுக்குரிய ஹெட்டோ அவை வந்து அந்த அது மிக பெரிய படிநிலையில் இருக்கிறார்கள். அப்போ அவை என்ன செய்யணும்னா இந்த காசுகளை அரண்மனையில் இருக்கின்ற அந்த காசுகள் சேர வேண்டிய இடத்துக்கு இறுதியாக எல்லாம் சேர்த்து கொண்டு போவார்கள். இன்றைய தினத்துக்குரிய கலெக்ஷன் வந்துட்டுது. அதாவது இன்றைய நாளுக்குரிய அந்த காசு சேமிச்செய்து.
வந்துட்டுண்டா அவங்க அந்தந்த நேரத்துக்கு வந்து கொண்டு போவார்கள், பத்திரமாக அங்கே இருக்க வேணும்னு சொல்லி. வீட்டு ஒரு சுட்டி வீடியோனூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள் நான் உங்கள் குருவண்ணன். இனி நடந்தது என்ன? இனி அரசகேசரி யாரை பார்த்தார்? மரகதவல்லி யாரை விரும்பினார்? இந்த போர்த்துகேயர்கள் எப்பொழுது யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தார்கள் என்கின்ற கதையை அடுத்த காணொளியில் கேட்கலாம். என்னை பார்த்தபடி அந்த கதையை கேட்கலாம்.